ஓம் முருகா போற்றி. ஓம் சிவசுப்பிரமணியா போற்றி போற்றி. ஓம் சக்தியின் வேலை கையில் கொண்டவனே போற்றி. ஓம் சந்தனவாசம் உடலில் வீச நின்றவனே போற்றி போற்றி. ஓம் தமிழர் குடில் என்னாலும் காப்பவனே போற்றி. ஓம் தரணி எங்கும் குன்றினிலே அமர்ந்தவனே போற்றி போற்றி. ஓம் 18 சித்தர்களுக்கு அருள் புரிந்தவனே போற்றி. ஓம் பழந்தமிழர் குடியில் பிறந்தவனே போற்றி போற்றி. ஓம் முதல் மொழி தமிழாய் கண்டவனே போற்றி. ஓம் பிரணவ மந்திரம் சொன்னவனே போற்றி போற்றி. ஓம் நவ பாஷாணத்தை மருந்தா ஆக்கியவனே போற்றி. ஓம் நாவினிலே ஓங்காரத்தை ஒலிக்க செய்தவனே போற்றி போற்றி. ஓம் மனித மேனியில் அழகுவேல் பாய்ச்சியவனே போற்றி. ஓம் மருத்துவம் பல செய்து நோய் தீர்த்தவனே போற்றி. ஓம் அசுர கூட்டத்தை வென்றவனே போற்றி. ஓம் அகிலமெல்லாம் கோவில் கொண்டவனே போற்றி போற்றி. ஓம் தமிழருக்கும் தமிழ் மொழிக்கும் தலைவனே போற்றி. ஓம் தன்னை நாடி வந்தவருக்கு எல்லாம் அருள்பவனே போற்றி போற்றி. ஓம் வாழையடி வாழையாய் தமிழர் குடில் காப்பவனே போற்றி. ஓம் வானுயர்ந்த சிலையாய் நின்றவனே போற்றி போற்றி. ஓம் கார்த்திகை நட்சத்திரத்தில் ஆறு உருவமாய் பிறந்தவனே போற்றி. ஓம் நட்சத்திர கோவில் கொண்டவனே போற்றி போற்றி. ஓம் யானையின் மீதேறி முதலில் வந்தவனே போற்றி. ஓம் யாம் என்றும் உன் பாதம் வணங்கிடவே போற்றி போற்றி என்றும் சித்தர் ஆர். ஏழுமலை இறைவனர். கலசப்பாக்கத்தின் அருகில் உள்ள 7 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள நட்சத்திர கோவிலுக்காக சித்தர் ஆர். டி. ஏழுமலை வந்து எழுதிய இந்த போற்றி சரணம் பாடல். நண்பர்களே, ஷேர் செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த சித்தர் டிவியை முதல்ல தொடங்கியிருக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து பாடலை வந்து இது போல் பாடுங்க. அந்த முருகர் கோயிலுக்கு போனால் 2025 தான் அந்த பாடல் நான் ஏற்றிருக்கிறேன். இப்போது புதிய பாடல் இது. இது வரைக்கும் யார் ஏற்றினாங்கன்னு தெரியல. அதுக்கு இந்த எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பாடல் எல்லாருக்கும் மக்களுக்கு முருகனடியார்களுக்கெல்லாம் உலகமெல்லாம் சென்று சேருவதற்கு இந்த சித்தர் டிவியை எல்லோரும் ஷேர் பண்ணிங்க. எல்லாருக்கும் போய் சேரட்டும். எல்லாரும் முருகன் அருள் பெறுவோம், வாழ்வோம் வளமுடன். முருகன் வந்து தமிழ் குடியில் பிறந்த மூத்த தலைவன், தமிழை வளர்ப்பவன், தமிழருக்காகவே பிறந்தவன், உலகமெல்லாம் கோயில் கொண்டு மக்களுக்கு அருள் வாழ்த்து கொண்டே இருப்பவன், உலகத் தமிழருக்கெல்லாம் காற்று என்றும் அருள் வாழ்த்து கொண்டிருப்பவன் முருகன். ஆகவே முருகனுடைய பாதங்கள் நம்ம வணங்கி வாழ்வோம் வளமுடன். வணக்கம்.